அப்பா எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. இன்னும் அதிகபட்சம் எட்டுலேருந்து ஒம்பது மாதம் தான் அந்த தேர்தல் இருக்கும். தமிழ்நாடே பரபரப்பாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தடவை நிச்சயமாக அமையும் ஒரு கட்சினால். தமிழ்நாடு அப்படின்னாலே ஏடிஎம்கே, டிஎம்கே இதை தாண்டி வேறு யாராலையும் காலூன்ற முடியாது. டிஎம்கேயாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏடிஎம்கே இருக்கட்டும், ரெண்டுமே கூட்டணியோடு தான் தமிழ்நாட்டில் மாறி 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 ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது டிஎம்கே குறை சொல்கிறதும், டிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது ஏடிஎம்கே குறை சொல்கிறதும் மாறி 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 மக்களை ஆண்டு ஒரு சில நலத்திட்ட உதவிகள் செஞ்சாலும் மக்கள் மத்தியில் மூன்றாவதாக ஒரு அணி வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த அணி விஜயகாந்த் அணியாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு கட்சி வரணும்னு ஆசைப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர். நாம் தமிழர், நாமே தமிழர் அப்படிங்கிற கொள்கையோட தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமிழ்நாட்டில் தமிழன் தான் ஆளணும், தமிழனுக்கு முன்னுதாரணம் கொடுக்கணும், தமிழ்நாடு தமிழ்நாடு மக்கள் தான் வேலைவாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கணும், வடநாட்டிலேருந்து வரக்கூடிய நபர்கள் ரெண்டாம் பட்சமாக தான் இருக்கணும். அவங்க தான் இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக வேலைவாய்ப்பை அவங்க கைக்குள்ளே வச்சுருக்காங்க. ஏன்னா குடி அப்படிங்கிற காரணத்தினால தமிழ் மக்கள் எல்லாமே சரியான ஒரு வேலைவாய்ப்பு இல்லாமல் ஓரங்காட்டிட்டாங்க. கட்டட வேலைவாய்ப்புலேருந்து இருந்து ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வரைக்கும் இன்றைக்கி யார் களத்தில் நிற்கிறா அப்படின்னா வடநாட்டிலேருந்து வரக்கூடிய நபர்கள் தான் இருக்காங்க. ரெண்டாம் தரமாக இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு எல்லாமே இன்றைக்கி வடநாட்டு மக்கள் அவங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. நம்ம மக்கள் எல்லாமே குடிக்கு அடிமையாகி ஓரங்கட்டியாச்சு. அப்போ அதிகபட்சமாக அடுத்து ஒரு பத்து வருஷத்தில், ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டில் யார் ஆளுவா ஆளுவாங்க அப்படிங்கிற தாண்டி அதிகமான வேலைவாய்ப்பு யார் கையில் வச்சுருப்பா? நிச்சயமாக வடநாட்டு மக்கள் தான் வைப்போம். ஸோ இப்போ நம்ம கான்செப்டுக்குள்ளே வரலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த தடவை யார் அப்படின்னா ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே கூட்டணியோட ஏதோ ஒரு கட்சி தான் ஆட்சி அமைக்கும். ஒரு தரப்பு ஏடிஎம்கே, இன்னொரு தரப்பு டிஎம்கேன்னு சொல்லி கருத்து கணிப்பு மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. இடையில இடையில கத்துக்குட்டி மாதிரி என்டிகே வந்து உள்ளே உள்ளே வெளியே வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. நாலாவதாக ஒரு நபர் உள்ளே என்ட்ரி ஆனார், தளபதி விஜய். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் விஜய் உள்ளே வரும்போது எல்லாருமே என்ன பண்ணாங்க, அரசியலுக்கு புதுசு, ஒரு அனுபவம் இல்லாத ஒரு நபர், இவர் என்ன ஒரு மாற்றம் கொண்டு வந்துட போகிறாரு அப்படிங்கிற எண்ணத்துல எல்லா கட்சியுமே அவர் ஒரு சிறிய பார்வை வச்சுருந்தாங்க. முதல் மாநாடு வெற்றி. பொதுவாக புதுசாக ஒரு நபர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அதுவும் சினிமாவில் ஒரு இருந்த நபர், சினிமாவில் உச்சத்தில் இருக்கக்கூடிய நபர் ஒரு மாநாடு நடத்துகிறாரு. ஸோ அந்த மாநா அவர் பார்க்கணுங்கிறதுக்காக எல்லா நபரும் உள்ளே வந்து என்ன பண்ணாங்க, மாநாடை ஒரு வெற்றி மாநாடாக கொண்டு போயிட்டாங்க. ரெண்டாவது மாநாடு அதை பெரிய மிக பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லி ஒரு ஒரு மிகப்பெரிய மைதானத்தில் என்ன பண்ணாங்க, கூட்டம் கூட வைக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க. எல்லா சேனலுமே இந்த மாநாடு வந்து ஓரளவுக்கு நடக்கும், முதல் மாநாடு மாதிரி இருக்காது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அட்ராசாக்கா. ஆனால் ஆனால் விஜய் இந்த தடவை போட்ட மதுரை மாநாடு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு ஆயிடுச்சு. எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த மாநாடு வந்துடுச்சு. அங்கே கலந்து அங்கே அந்த மாநாட்டில் வந்த அதிகபட்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒரு ஓட்டு இல்லாத நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, எல்லாமே வந்து பதினெட்டு வயசு நிரம்பாத ஒரு நபர்கள். ஆனால் அதை தாண்டி ஒரு எழுபது சதவீத மக்கள் எல்லாமே ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தான். அவங்க எல்லாமே டிவிக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. இது வரைக்கும் நடந்த கருத்து கணிப்பில் விஜய் வந்து ஒரு மூணு நாலு அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் எல்லா கட்சியும் இருந்தது. ஆனால் அந்த மாநாடு பிறகு அடித்து சொல்கிறோம், ஷோராக ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாறு சதவீதம் இந்த தடவை விஜய் கண்டிப்பாக ஓட்டை வந்து அள்ளுவார். குறைஞ்சபட்சம் சட்டமன்ற வேட்பாளர்கள் யார் களத்தில் நின்று ஜெயிக்கிறாங்களோ அதிகபட்சமாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நபர்களை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் நேற்றே மாநாட்டில் சொல்லிட்டாரு, ஒவ்வொரு தொகுதியிலையும் யார் நிற்க போகிறா அப்படின்னு. முதல் தொகுதி சொல்லும் போது விஜய்னு சொல்லும் போது அனல் பறந்தது. ரெண்டாவது தொகுதியும் விஜய் தான், மூணாவது தொகுதியும் விஜய் தான், நாலாவதும் விஜய் தான், அஞ்சாவதும் விஜய் தான். அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் யார் அப்படின்னா விஜய் முகம்தான் இன்றைக்கி பிரம்மாண்டமாக நிற்கிது. என் வீட்டு பிள்ளை, என் தம்பி, என் தங்கச்சி இன்னைக்கு உங்கள் வேட்பாளராக இன்றைக்கி களத்தில் நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடுங்க, அவர் வேற யார், நான் தான் அவர், அவர் தான் நான் அப்படிங்கிற சொல்லோட அந்த மாநாடு முடிஞ்சுது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மெஜாரிட்டி யார்? விஜய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வேட்பாளர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தடவை ஏடிஎம்கே டிஎம்கேக்கு ரெண்டு தான் ஒரு போட்டியாக இருந்தது. ஆனால் மாறி மூன்றாவதாக அணி வந்திருக்கு. இந்த தேர்தல் முடிவில் ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் ஓரளவுக்கு இழுபறியாகவும் இருக்கும். இவங்க ஒரு சரிசமமாகவும் இவங்க சரிசமமாக இருப்பாங்க. நடுவில் விஜய் நடந்து வந்துடுவார். அப்போ விஜய் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாரோ அந்த கட்சி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். ஒரு வேளை சொல்ல முடியாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவில் விஜய் துணை முதலமைச்சராக வரலாம். ஏன்னா விஜயோட கனவு முதலமைச்சர். ஆனால் இந்த தடவை துணை முதலமைச்சராக வர்றதுக்கு ஷியோராக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு மாநாடு வெற்றி அடைஞ்சது. சரியான பாதையில் விஜய் போய்கிட்டே இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவருக்கான வாக்கு வங்கியை தக்க வச்சு மேலோங்கி வந்துட முடியும் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். டிஎம்கே பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நான் அப்பான்னு கூப்பிடுங்க சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு விஜய் மாநாடு பிறகு அப்பாவை அங்கிளாக மாற்றிட்டார். அப்போ விஜய் இந்த இடத்துல அங்கிள்னு சொல்லும்போது நமக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வரும். ஓ அங்கிள் ஓ அங்கிள் அப்படிங்கிற பாட்டு நமக்கு ஞாபகத்துக்கு தான் வருது எல்லாத்துக்குமே. அது மீம்ஸாக கூட இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் விஜய் தாக்கி பேசின கட்சி யார் அப்படின்னா டிஎம்கேக்கு மட்டும்தான்.
அதன் பிறகு ஏடிஎம்கேவும் தாக்கி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? எம்ஜிஆர் காலகட்டத்துக்கு பிறகு ஏடிஎம்கேயே சரியான தலைமை இல்லை, வழிகாட்டுதல் இல்லை, தொண்டர்கள் எல்லாமே ஏங்கி போயிருக்காங்க, உங்களுக்கான மாற்று நான் தான் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காரு? மறைமுகமாக இல்லாமல் நேரடியாகவே ஏடிஎம்கே தொண்டர்களை தான் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகளை அவர் விஜய் ஈடுபட்டுட்டார். இதுக்கு முன்னாடி விஜய் ஒரு ஆப் உருவாக்கும் போது பியூர் பிஜேபி சப்போர்ட்டு, பிஜேபினால தான் இன்றைக்கி விஜய் வந்து காலூன்றி வராரு, பிஜேபி சப்போர்ட் பண்ணுது. ஏன் அப்படின்னா பிஜேபி பிஜேபி கட்சி சார்ந்த ஒரு நபர், முக்கிய நிர்வாகி, அவர் நிறுவனத்துலேருந்து தான் இன்றைக்கி ஆப் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்ட இருந்து விஜய் ஆப்பும் வாங்கியிருக்காரு. அப்போது விஜய் வந்து அப்போது பிஜேபி தான் விஜய் வந்து காய் நகர்த்த வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லு இருந்துச்சு. ஆனால் அந்த மாநாட்டிலே என்ன பண்ணிட்டாரு, விஜய் அடித்து சுக்கு நூறாக உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அப்போது ஒரு பாசிசவாதிகள் எந்த அளவுக்கு மனம் புண்பட்டிருப்பாங்க அப்படின்றதுனால நம்மளால் பார்க்க முடியுது. விஜயோட நகர்வு இந்த மாநாடு பிறகு விஜய் ஒரு சரியான ஒரு நேர்கோட்டில் பயணிப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா மாநாடு ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சது. அப்போது விஜயோட கட்சி சார்ந்த நகர்வு மிக துல்லியமாக மிக வீரியமாக எல்லா நபர்களையும் உள்ளே இழுக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைஞ்சிருச்சுன்னு நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் விஜயை தாண்டி ஒரு சில டிவிகே கட்சியில் தொய்வு இருக்குது. கட்சி நிர்வாகிகள் அதை தான் முக்கியமாக பார்க்கணும். தலைமை சரியாக இருக்குங்க, அதை நம்ம குறையே சொல்ல வேணாம், தலைமை சரியாக இருக்குது. ஆனால் தலைமையின் கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அங்கே தான் நம்ம வந்து தடுமாறுறோம். எல்லா கட்சியும் தலைமை கரெக்டாக இருந்துட்டா போதுமா? நிர்வாகி சரியாக இருக்கணும். ஒரு தொண்டன் ஒரு தொண்டன் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும், பொதுமக்கள் வா வாக்கு செலுத்தணும் அப்படின்னா தலைவனை மட்டும் பார்க்க மாட்டாங்க, கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பார்ப்பாங்க. ஏன்னா தலைமை வந்து மேல் இடத்துல இருக்கும், கீழே இடத்துல அடிமட்ட ரேஞ்சில் யார் வந்து இப்போ வழி நடத்துகிறா? நிர்வாகி தான். அப்போது நிர்வாகி விஜய் மாதிரியே கரெக்டான வழிகாட்டுதலோடு செயல்பட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஓட்டு பிசிறு தட்டாமல் விஜய்னால் அள்ள முடியும். மாநாட்டிலே ஒரு சிறு சில தவறுகள் நடந்தது. உதாரணத்துக்கு மாநாடு ஒரு நாளுக்கு முன்னாடி அந்த கொடி கம்பம் சாஞ்சுது. பார்க்கும்போது ஓகே, ஒரு கார் நசுங்கிறது, இன்றைக்கி இந்த ஒரு நபருக்கு புதிய கார் வாங்கி தரேன்ட்டாங்க, அப்பாடா அவர் மனசு சந்தோஷப்பட்டுருச்சு. ஒரு வேளை, ஆனால் எல்லாருமே இதை பற்றி பேசிட்டாங்க, ஒரு வேளை மாநாட்டில் அந்த கொடி கம்பம் விழுந்திருந்தா நினச்சி பார்க்க முடியுமா? சரியான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், நிற்க இடம் இடம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு கூட்டமான இடத்துல ஒரு கொடிக்கம்பம் சாஞ்சுதுன்னா இறைவன் பாதுகாக்கணும், குறைஞ்சபட்சம் நாலஞ்சு உயிர் போயிருக்கும். இறைவன் காப்பாற்றிட்டான் அந்த இடத்துல. அதை தான் நம்ம வந்து சந்தோஷப்படணும். காரோட போச்சுங்க, பிரச்சனை இல்லை. உயிர் போயிடுச்சுன்னா யார் திருப்பி தருவா? மாநாட்டில் விழுந்திருந்தா நாலஞ்சு உயிர் போயிருக்கு மட்டும் இல்லாமல் கூட்ட நெரிசல் நம்மளால் இறப்பை வந்து யூகிக்கவே முடியாது, அந்தளவுக்கு இறப்பு ஏற்பட்டிருக்கும். சின்ன சின்ன நபர்கள், வயசான பெண்மணி வந்திருக்காங்க, ஊனமுற்ற நபர்கள் வந்திருக்காங்க. ஒரு நாள் மாநாட்டில் ஒரு வேளை அந்த கொடிக்கம்பம் சாஞ்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் விஜய் நிச்சயமாக காணா போயிருப்பார், இறைவனை காப்பாற்றிருக்காங்க. அப்போ கட்சி நிர்வாகி இந்த மாதிரி வேலை பார்க்கும் போது என்ன பண்ணுவோம், நீங்கள் சரியான கவனத்தில் இருக்கணும். உங்களோட கட்சி சார்ந்து பேனர் கட்டும் போது ஒரு நபர் இறந்து போயிட்டாங்க, ஸோ அந்த நபருக்கும் நீங்கள் அந்த நபரோட குடும்பத்துக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி பண்ணணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களோட ஒரு பார்வையாக இருக்கும் நம்ம கூட சொல்லலாம். சரி, ரைட்டு. விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதி விக்கிரவாண்டி. முதல் மாநாடு நடந்த இடம். இன்னை வரைக்கும் அந்த மாநாடு நடந்த இடத்துல ஒரு கொடி கம்பம் கொடியோட அழகாக பறந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் விக்கிரவாண்டியை நம்ம பார்க்கும்போது யார் தன் கைக்குள்ளே வச்சுருக்கா? ஃபஸ்ட்டு வந்து காங்கிரஸ், ரெண்டாவது டிஎம்கே, அடுத்து ஏடிஎம்கே, மீண்டும் ரெண்டு தடவை டிஎம்கே. அப்போ மெஜாரிட்டியாக பார்க்கும்போது டிஎம்கே அந்த தொகுதியை தான் கைக்குள்ளே வச்சுருக்கு. என்ன பண்ணியாவது விஜயை தோக்கடிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. டிவிகேவோட முத்திரை யார் அப்படின்னா விஜய் மட்டும்தான். விஜய் வச்சு தான் இன்னைக்கு கட்சி வந்து மேலோன்றி வந்திருக்கு. விஜய் வச்சு தான் இவ்வளோ கூட்டம் வருது. விஜய் வச்சு தான் இன்றைக்கி இவ்வளோ ஆரவாரம், இவ்வளோ அமர்க்களம், இவ்வளோ இளைஞர்களை உள்ளே இழுக்கிறாங்கன்னா விஜய் ஒரு ஆளுக்கு தான். அப்போது எப்படியாவது விஜய் இந்த இந்த தேர்தலை ஒழிச்சு கட்டிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறகு கட்சி வந்து ஒரு தொய்வை சஞ்சிரும், ஒரு தொய்வை வந்து சந்திக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட மனநிலைமையும் இருக்குது. அப்போது அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் ஃபஸ்ட்டு காங்கிரஸ் இன்னைக்கு காணா போயிடுச்சு, ரெண்டாவது டிஎம்கே, அடுத்து ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் மீண்டும் டிஎம்கே தான் கைக்குள்ள தான் இன்றைக்கி அந்த தொகுதியை வச்சுருக்கு. அப்போ என்ன பண்ணியாவது லாரி லாரியாக பணத்தை கொட்டியாவது என்ன பண்ணுவாங்க, இந்த தடவை விஜயை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணுவாங்க. ஆயிரம் ஐநூறு கொடுத்தாலே இன்றைக்கி ஓட்டு போடக்கூடிய மக்கள் கையில் ஒரு ஐயாயிரம் காசு வச்சுட்டா ஏன்னா விஜய் தோக்க அடிச்சு ஆகணும், கண்டெய்னர் கண்டெய்னர் லாரி இறக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக விஜயை தோக்க அடிச்சு ஆகணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். பார்க்கலாம், விக்கிரவாண்டி தொகுதியில் ஓரளவுக்கு விஜய் ஜெயிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் மனசுலையும் மூன்றாவது நபர் வரணும் அப்படிங்கிறது வந்துருச்சு. அந்த மூன்றாவது நபர் வந்து விஜயா இருக்கட்டுமே, ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்குமே, என்ன தான் பண்ணிடுவார். எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, தமிழ்நாட்டில் பொற்காலம் ஆட்சியாக இருந்தது. ஆனால் விஜய் சினிமா காலத்தில் இருக்கும்போது இதே திமுகவை தூக்கி வச்சு பேசியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொற்காலம் ஆட்சி கொடுத்த ஒரு கட்சி திமுக, கலைஞர் அவர் வழித்தோன்றல் அப்படின்னு விஜய் என்ன பண்ணியிருக்காரு, தொடர்ந்து அவர் சினிமா துறையில் இருக்கும்போது தூக்கி பேசினார். அது அவரோட தொழில், பேசி தான் ஆகணும். கட்சின்னு வரும்போது மக்கள் நலன் சார்ந்து அவரால் செயல்பட முடியுது. அதனால இந்த தடவை என்ன பண்ண முடியல, ஆதரவாக பேச முடியல, அடித்து சுக்குநூறாக உடச்சி தள்ளிட்டார் கட்சியை. விக்கிரவாண்டி தொகுதியில் என்ன பண்ணியாவது விஜய் தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது திமுக மிக கடுமையான ஒரு கோபத்தில் இருப்பாங்க. அப்போது இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் அதிகபட்சமாக போன தடவை பதினெட்டு சுயேட்சைகள் நின்றுருக்காங்க. ஒரு கட்சி சார்ந்து நின்றால் ஓட்டு விழுவும், ஒரு அமைப்பு சார்பாக நின்றா ஓட்டு விழுவும். தனியாக நின்று என்னங்க சாதிக்க போகிறாங்க? அந்த பதினெட்டு நபர்களுமே சுயேட்சையாக நின்றுருக்காங்க. யார் அந்த பதினெட்டு நபர்கள்? அதான் நம்ம மிக முக்கியமாக நம்ம கவனிக்கணும். அவங்களுக்கு எந்த பின்பலமும் இருக்காது, எந்த ஓட்டும் இருக்காது. ஆனால் டெபாசிட் கட்டுறதுக்கு பணம் எங்கேருந்து வரும்?
அதுவும் கட்சி சார்ந்த நபர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில வேட்பாளர்களை தோற்கடிக்கிறதுக்காக அதே நேமில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை நிற்க வைப்பாங்க. இதுதான் அரசியலில் நடக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி. உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா பன்னீர்செல்வத்தை எடுத்துக்கலாம். பதினேழு பன்னீர்செல்வம் நேமில் சுயேட்சையாக நின்றுருக்காங்க. இது யாரோட வேலையாக இருக்கும்? கண்டிப்பாக தெரியும், ஏடிஎம்கேட வேலை தான். அவரே சொல்லியிருப்பார், என் பேரில் பதினெட்டு பேரை நிற்க வச்சு என்னை தோக்கடிக்கிறதுக்கான வேலைகள் நடக்குது அப்படின்னு. அவர் தோத்தும் போயிட்டார். ஏன்னா அவரோட பியூர் பிஜேபிக்கு போயிட்டு வந்து போயிட்டு வந்து மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கட்சியை சரியான முறையில் வழி நடத்தாமல் என்ன பண்ணிட்டார், தலைவன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை இழந்துட்டார். இருந்தாலும் அவருக்கான ஓட்டு வங்கி இருக்குது. அவரை தோக்க அடிக்கிறதுக்கு ஏடிஎம்கே சார்பாக பதினெட்டு பதினேழுலேருந்து ஒரு பதினேழு நபர்கள் வந்து சுயேட்சையாக நிற்க வச்ச ஒரு கட்சி தான் ஏடிஎம்கே. அப்போ இந்த தடவை விஜய்ங்கிற நேமில் கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நபர் சுயேட்சையாக நிற்கலாம். ஏன்னா விஜய்க்கு என்ன சின்னத்தை ஒதுக்குறாங்களோ சின்னம் வர்றதுக்கு, ஏன்னா சின்னத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்னம் வந்து சூஸ் பண்ணவே முடியாது. மாநில அந்தஸ்து பெற்ற கட்சினால் மட்டும்தான் அவங்களுக்கு சின்னத்தை வந்து பயன்படுத்த முடியுமே. மாநில அந்தஸ்து பெறாத எந்த கட்சியுமே வந்து அவங்களால சின்னத்தை வந்து வைக்கவே முடியாது. தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அந்த சின்னம் தான் அவங்களால பயன்படுத்த முடியும். ஒருவேளை விஜயை தோக்கடிக்கிறதுக்கு கூட மத்திய கவர்மெண்ட்டு பிளான் பண்ணலாம். தேர்தல் ஆணையம் கைக்குள்ளே வச்சு விஜய் விஜய்க்கு என்ன சின்னம் ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி அதே வடிவில் இருக்கக்கூடிய வேறு சின்னத்தை கொடுத்து விஜயை தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஜயை வளர விட்டா நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மோகம் வெடிக்கும், மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். மக்கள் எல்லாமே மாறிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஏடிஎம்கே டிஎம்கே மைண்ட் செட்டில் இருந்தவங்க இன்னைக்கு அடுத்து பியூராக விஜய் பக்கம் செவி சாய்ச்சிட்டு இருக்காங்க, தலை சாய்ச்சிட்டாங்க கூட நம்ம சொல்லலாம். பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு நிச்சயமாக நம்மளால் பார்க்க முடியும். மேலும் சுவாரஸ்யமான தகவலுக்கு எப்போவுமே நம்மளோட இணைஞ்சிருங்க. Stay tune. நன்றி, வணக்கம்.